இதைத்தான் இதைத்தான் நான் முதல் இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ள போன ஃபேட்மேன் சாரை பொறுத்த வரைக்கும் முத்துக்கு ஆதரவா பண்றவங்க பேர்ல ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயங்கள் கண்டிப்பா முத்துவை தான் பாதிக்கும். முத்து இத்தனை நாள் போட்ட உழைப்பை மொத்தமா பாதிக்க வச்சு முத்துக்கான அந்த டிராஃபி தட்டி போறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்கன்னு சொன்னா யாரு கேட்டீங்க? இப்ப முத்து மொத்தம் உடஞ்சிட்டானா? நேத்து நைட்டு பாருங்க, உடஞ்சு உடஞ்சு ஒரு மாதிரி சோஃபால உட்காந்துட்டான். ஐயோ போச்சடா, நான் போட்ட உழைப்பெல்லாம் வேஸ்டா போயிருமோன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபீல் பண்ணி உட்காந்துருக்கான். அந்த சீனை பார்க்கும்போது எனக்கு இன்னொரு மனுஷனை வர நான் மிஸ் பண்றேன். ஏன்னா எப்பவுமே அந்த சோஃபால அவன் தனியா உட்காந்துருக்க மாட்டான். பக்கத்துல தீபக் அண்ணனை பிடிச்சி உட்கார வச்சிருப்பான். தீபக் அண்ணன் முத்து தான் அந்த சோஃபால உட்காந்து எல்லாத்தையும் பேசிட்டு இருப்பாங்க. இப்போ முத்து சேடா உட்காந்துருக்கான். முத்துக்குமரன் சப்போர்ட்டா பேசுற கூட அந்த இடத்துல யாருமே இல்லை. இதை தான் நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன். இல்ல இதை தான் நான் முதல்ல இருந்தே சொல்றேன். இப்ப முத்துக்குமாருக்கு என்ன பயம் தெரியுமா? வீட்டுக்குள்ள ஃபேட்மேனுக்கு பயங்கர பயம் வந்துட்டு. ஒரு சின்ன உதவி நண்பர்களே, இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும். ஃபேட்மேன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெறித்தனமான பயம் வந்துட்டு, ஆஹா நம்ம பண்ண விஷயம் முத்துக்குமாரனுக்கான ஓட்டுகளை பாதிச்சிருக்குமா, முத்துக்குமாருக்கு நெகட்டிவ் வாங்கி கொடுத்துருக்குமா, அப்ப முத்துக்குமாரனுக்கான அந்த டிராஃபி அப்படிங்கிற தட்டி போயிருமான்னு சொல்லிட்டு பயங்கர பயம் வந்து பிக் பாஸ் போய் கேட்டுட்டு இருக்காங்க. என்னை விடுங்க, நான் வீட்டுக்கு போனோம், நான் வீட்டுக்கு போறேன், என்னால முடியல, இங்க வந்து நான் யாரோட கேமே பாதிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, நான் வெளியே இப்போ இது என்னென்ன நடந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நான் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்கேன். இதை சரி பண்ண போறீங்க? வெளியே வந்து திருப்பி வந்து முத்துக்கு நான் சப்போர்ட்டா பேசுறேன், நான் இப்படி தான் பேசுறேன் அப்படி தான் சொல்ல போறீங்களா என்ன? Twenty four into seven live show போயிட்டு இருக்கு சார், உங்களுக்கு தான் தெரியுமே. மக்கள் வந்து நைட்டு நீங்க மூணு மணிக்கு பேசினாலும் சரி, நாலு மணிக்கு பேசினாலும் சரி, அந்த டைமும் பார்க்குற ஆடியன்ஸ் இருக்க தான் செய்றாங்க. அந்த டைம் நீங்க என்ன பேசினாலுமே அதை கட் பண்ணி தூக்கி உடனே போட்டுருவாங்க. இதை தான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பாட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு முத்துக்காண்டி பேசுறேன் முத்துக்காண்டி பேசுறேன், முத்து ஃபேன்ஸ் பார்த்துப்பாங்க, எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம பேசி பேசி இப்ப முத்து மாட்டிக்கிட்டான். முத்து நேத்து ஒரு விஷயம் சொல்றான் ப்ரோ. நேத்து வந்து ஃபேட்மேன் அவர்கள் சேடா இருக்கிறத பார்த்துட்டு ஃபேட்மேனுக்கு ஃபர்ஸ்ட் தட்டி கொடுக்குறான். ஒன்னும் இல்லை விடுங்க, ஒன்னும் இல்லை விடுங்க, அதை பார்த்துக்கலாம், மக்களுக்கு தெரியும், மக்கள் பார்த்துப்பாங்கன்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு அவன் என்ன சொல்றான் தெரியுமா? எனக்கு தெரியாது, எனக்கு வந்து ஃபேட்மேன் சார் வந்து வெளியே எனக்கு சப்போர்ட் பண்ணாரு, உள்ள வந்து எனக்கு சப்போர்ட்டா தான் இவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை எனக்கு ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருந்தா நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்திருப்பேன், வேணாம் சார் அப்படி பண்ணாதீங்க, எனக்கான கேமை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு என்ன பண்ணு எனக்கு தெரியும் சார், நான் பார்த்துப்பேன்னு சொல்லி ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன், எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ பார்த்தா சடனா நான் நான் முத்துக்காண்டி வெளியே பேசியிருக்கேன், நான் முத்துக்காண்டி தான் அந்த வீட்டுக்குள்ள இந்த மாதிரி கேமை போட்டேன்னு சொல்லி சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நான் என்னென்ன பண்ண முடியும், எனக்கு என்ன பண்ணனே தெரியலன்னு சொல்லிட்டு சிவா அவர்கள்ட்ட உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சிவா தான் லைட்டா ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தாரு. இருந்தாலுமே முத்துக்குமார் வந்து மொத்தமா டவுன் ஆகி உட்காந்துட்டான். எப்படியும் மொத்தமா டவுன் ஆகி இந்த சோஃபால உட்காந்துட்டான். நேற்று அந்த பக்கம் ஃபேட்மேன் அவர்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே பார்த்தா நம்ம சிவா அவர்கள் முத்துவை கூட்டு வந்துட்டு ஒரு சில அட்வைஸ் கொடுக்குறாங்க. இந்த வீட்டுக்குள்ள நீ நிறைய பேர் நம்புற, முக்கியமா ஜாக்லினை ஏன் நம்புற, ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ கேமை மாத்தி மாத்தி ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா, நீ தான் எல்லாரும் கேமையும் கண்டுபிடிச்சிருவல, ஏன் ஜாக்லினுக்கான கேமை கண்டுபிடிக்கல, ஜாக்லினை ஏன் நீ பக்கத்துல விட்ட, அப்ப ஜாக்லினை நீ நம்புனியா, ஏன் நம்புனேன்னு சொல்லிட்டு பயங்கரமான கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி அந்த பயங்கரமான கேள்வி கேட்கும்போது முத்துக்கான ஆன்சர் என்னவா இருக்குன்னா, இல்ல நான் பெருசா நம்பல, ஆனா ஜாக்லின் ஏதோ ஒரு கேம் பண்றாங்க, என்ன கேம்னே தெரியல, இந்த வீட்டுக்குள்ள ஜாக்லினுக்கான கேம் என்ன கேம்னு எங்களுக்கு சுத்தமா தெரியல. ஒரு நாள் நல்லா பேசிட்டு இருக்காங்க, சடனா பார்த்தா இன்னொரு நாள் ஒரு கேப் கிடைக்குமா குத்தி மலர்த்திட்டு போயிடுறாங்க. இது அவங்களுக்கு கரெக்டான கேம் மாதிரி ஃபீல் ஆகுதோ என்னமோ தெரியல, இப்படி ஒரு கேமை தான் போடுறாங்கன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்றாங்க. என் மக்களை நீங்களே பார்த்திருப்பீங்க, சண்டே எபிசோட்ல அந்த பணப்பட்டியை பத்தி கேட்டுட்டு இருக்கும்போது முத்துக்குமரன் எந்திரிச்சு அந்த பணப்பத்தி இப்போ என்கிட்டயும் பணப்பட்டி பற்றி கேட்டேன், என்கிட்டயுமே இந்த பணப்பட்டியை பத்தி கேட்டாங்க. ஆனா நான் எனக்கான கருத்தை மட்டும் சொல்லிட்டு விட்டுட்டேன் சார்னு சொல்லி சொல்லும்போது அந்த இடத்துல டக்குன்னு ஜாக்கில் எந்திரிச்சு ஒன்று சொல்லியிருப்பாங்க, இல்ல ஃபேட்மேன் சாரை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் கேட்கவே இல்லை, முத்துக்குமரன் மண்டையை கழுவவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முத்துக்குமரனை மாட்டி விடுறதுக்கு ஒரு சில வேலையில பார்த்துருப்பாங்க. அப்பதான் டக்குன்னு முத்து ஒரு ஒரு சில வார்த்தைகளை விடுவான், என்ன என் பின்னாடியே இருந்தீங்களாமா நீங்கன்னு சொல்லி சொல்லுவான். எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணலாம், நல்லா இல்லை. ஏன்னா முத்து டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுக்க பேர்ல ஏதோ ஒன்று சொல்லிடுறான். இருந்தாலுமே ஒரு காமெடியாக தான் சொன்னேன், இல்லைன்னு சொல்ல, காமெடியாக தான் சொன்னாப்புல. ஆனா அந்த இடத்துல முத்துக்கு புரியணும்ல, அந்த இடத்துல முத்துக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கணும், ஜாக்லினுக்கான கேமே தான். ஒருத்தர் கூட க்ளோஸா இருந்தா கூட அந்த ஆளை அடிச்சு முடிச்சுடணும் ட்ரை பண்ணா எப்படி வேணா முடிச்சு விட்டுருவாங்கிறத முத்துக்குமார் முன்னாடியே கெஸ் பண்ணிருப்பான் அப்படிங்கிறத நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் கடைசி நாளுக்கு வரத்தையும் அவன் கெஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா கடைசி நாட்கள் வரத்துக்கு முத்துக்குமரன் ஜாக்லின் நம்பிட்டு இருக்கான், இப்போ வரைக்கும் நம்பிட்டு தான் இருக்கான், ஓகேவா? அப்ப நேற்று சிவா அவர்கள் பயங்கரமான கொஸ்டின் எல்லாம் கேட்கறாங்க. அப்ப இதான் கொடுக்குறான், நான் வந்து அவங்க கேமே என்னன்னு தெரியல, எனக்கு எப்படி நம்பன்னு தெரியல, ஆனா நான் பெருசா யார்கிட்டையும் பேசுறது இல்ல, யாரோ ஒருத்தர் என்கிட்ட வந்து என்னன்னு என்னன்னு பேசுனா என்னன்னு பேசுறேன், மற்றபடி நான் யார்கிட்டயுமே பெருசா க்ளோஸ் ஆகாம தான் இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காப்புல. இந்த இடத்துல தான் சிவா இன்னொரு பாயிண்ட் ரொம்ப தெளிவாக்கிறாங்க, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோ, ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் ரயான் கூட தான் க்ளோஸாக இருந்தா, ரயான் தான் இல்லைன்னு சொல்லி சுத்திட்டு இருந்தா, ரயான் தான் ஃப்ரெண்டுன்னு சொல்லி சுத்திட்டு இருந்தா. ஆனால் அந்த டிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் அவன் ரயான் கிட்ட அதிகமான பாயிண்ட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சோன்னே ரயானை முடிச்சு கட்டுறதுக்கு முத்துக்குமரன் தேவைப்பட்டான்ல, முத்துக்குமரன் கூட வந்து ஒரு சேர்ந்துக்கு ஒரு கேம் ஆனாங்களே, இந்த கேமை தான் ஜாக்லின் தொடர்ந்து போட்டுட்டே இருக்காங்க. ஸோ நீ புரிஞ்சிக்கோ தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு அட்வைஸாக கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அட்வைஸ் ஒரு சைடு இருந்தாலுமே முத்துக்குமரன் அந்த சோஃபால போய் உட்காந்துட்டான். எனக்கு தெரிஞ்ச ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே தனியாக உட்காந்துருப்பான், ஒரு மாதிரி மேலே பார்த்துட்டு உட்காந்துருக்கான். அவன் என்ன யோசிக்கிறான் தெரியுமா, தோத்தாலும் பரவாயில்ல ஆனா நமக்கான உழைப்பை போட்டிருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சுட்டான். ஏன்னா தொண்ணூத்தி எட்டு நாட்கள் அவனுக்கான உழைப்பு அவ்வளோ போட்டிருக்கான். அந்த வீட்டுக்குள்ள சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ்ல கூட முத்துக்குமரன் தலை கண்டிப்பா இருக்கும், ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கான். பெரிய லெவல்ல வந்து லைவ்ல ஃபுல்லா தெரியுமா, ப்ரொமோல ஃபுல்லா வந்து அப்படிலாம் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அது ரியாலிட்டியில பார்க்க போனா அது அப்படி இல்லை. இருந்தாலுமே இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற முக்கியமான விஷயங்களை கண்டிப்பா முத்து இருந்திருக்கான், முக்கியமான டாஸ்க்ல முத்து கண்டிப்பா இருந்திருக்கான், எல்லா டாஸ்க்லயுமே அவனுக்கான ஃபுல் எஃபர்ட் போட்டிருக்கான். அப்படி இருக்கும்போது தொண்ணூத்தி எட்டு நாட்கள் கஷ்டப்பட்டு தான் இங்க வந்திருக்கான். கஷ்டப்பட்டு வந்து பிடிச்ச ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்த ஃபேட்மேன் அவர்கள் லைட்டா அவரும் ஷேர் பண்றதுக்கு ட்ரை பண்ணி முத்துக்குமரன் வெற்றியே என்னாலதான் வந்துச்சு, முத்துக்குமரனுக்கு நான் அவ்வளவு சப்போர்ட் கொடுத்தேன், என்னாலதான் முத்துக்குமரனுக்கு நான் வெற்றி இவ்வளவு தூரம் வந்திருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்காண்டி ஃபேட்மேன் பண்ண விஷயங்கள் முத்துக்குமரனுக்கான வெற்றியை லைட்டா இப்ப ஆட்டிட்டு இருக்குது. முத்துக்குமரனுக்கான டிராஃபி கைக்கு வருமா வராதா வருமா வராதான்னு சொல்லி ஆடிட்டு இருக்கு. இங்க போனாலும் பெருமான்னு எனக்கு தோணுது. சௌந்தர்யா கைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமா இருக்கு. என்ன வேணா நடக்கலாம். இந்த அஞ்சு அந்த அஞ்சு நாட்கள் இருக்கு தெரியுமா, அந்த அஞ்சு நாட்கள் நீங்க ஓட்டு போடுறதுல தான் இருக்கு. நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ அந்த ஒரு நபருக்கு தான் அந்த கப்பு போகும் அப்படிங்கறத உண்மை. மொத்தத்துல ஃபேட்மேன் பண்ண விஷயம் முத்து மொத்தமா டவுன் பண்ணிட்டு அவன் ஒரு மாதிரி சேடா உட்காந்துட்டான். சேடா உட்காந்துட்டான், மொத்தமா உடஞ்சு போய் உட்காந்துருக்கான். என்ன பண்ணேன்னு தெரியல அவனுக்கு. அவன் திரும்ப திரும்ப சொல்ற பாயிண்ட், எனக்காண்டி தான் ஃபேட்மேன் வெளியும் பேசிட்டு உள்ள வந்து இந்த விஷயத்த பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சா நான் விட்டுருக்க மாட்டேன், எனக்கு நீங்க பண்ண வேணாம் விடுங்க நான் பார்த்துப்பேன்னு சொல்லியிருப்பேன், எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாம ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இதைத்தான் நான் சொன்னேன், உனக்கு தெரியாதுப்பா, இருந்தாலும் ஃபேட்மேன் சார் வந்து முத்துக்குமரன் முத்துக்குமரன் ஃபேன் முத்துக்குமரன் முத்துக்குமரன் ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் எல்லாருக்குமே ஒரு கொக்கியை போட்டு எல்லாரும் இழுத்து போட்டு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. இது கண்டிப்பா ஒன்னதான்ப்பா பாதிக்கும்னு அதே மாதிரி பாதிச்சுட்டு இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, ஃபேட்மேன் சார் நேற்று உள்ள உட்காந்து ஒன்று பேசிட்டு இருக்காங்க. ஃபேட்மேன் சாரை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் எல்லாம் குறை சொன்ன மாதிரி இருக்கு. என்ன பேசுறாங்கன்னா, நான் எனக்கான கேமை தானே போட்டேன், என்ன வந்து ஒரு சான்ஸ் கொடுத்து உள்ள விட்டுருக்கீங்க, கேம் ஆடுங்கன்னு சொல்றீங்க, நான் உள்ள வந்து எனக்கான கேமை தான் நான் போட்டிருக்கேன், நான் இந்த இடத்துல ஏதோ ஒரு பொசிஷன் பிடிக்கணும்னு சொல்லி தான் நான் ஒரு கேமை போட்டிருக்கேன். அந்த கேம் எப்படி முத்துக்குமரன் போட்ட கேமா இருக்கும், அது எப்படி மக்கள் இப்படி பாக்குறாங்கன்னு தெரியல, அதை எப்படி சேதனை இப்படி பார்த்து எனக்கு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ஃபேட்மேன் ஒன்று சொல்றாங்க. எனக்கு இங்கே தான் திரும்ப திரும்ப ஃபேட்மேன் கிட்ட ஒன்று தோணுது, ஏன் இவ்வளோ பெரிய சேஃப் கேமரா இருக்கீங்க? நீங்க தான் ஒரு இடத்துல சொல்லியிருக்கீங்க எனக்கு தெரியும் ஸ்வாப் இருக்காது, நம்மளை வச்சு கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணி தான் உள்ள விட்டுருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் இந்த ஒரு கேமை போட்டேன்னு நீங்க சொல்றீங்க. இது நீங்க சுனிதாட்ட சொன்ன வார்த்தைகள் ஓகேவா? அப்படி நீங்களே சொல்றீங்க. சொல்லி முடிச்சு இப்போ நீங்க மாட்டினோன்னே இந்த கேம்லாம் நான் எனக்காண்டி தான் போட்டேன், என்ன பிக் பாஸ் ஒரு சான்ஸ் கொடுத்து உள்ள விட்டுருக்காரு, அப்ப அந்த அந்த சான்ஸை நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுங்கிறதுக்காண்டி நான் எனக்காண்டி போட்ட கேம் தான் இந்த கேமு, எனக்காண்டி தான் இந்த உழைப்பை போட்டேன்னு சொல்றீங்க. இதை நாங்க எதை தான் நம்புறது? இப்போ நீங்க முத்துக்குமாருக்காண்டி இந்த உழைப்பை போட்டீங்களா, இல்ல நீங்க ஸ்வாப் ஆகிறதுக்காண்டி ஒரு உழைப்பை போட்டீங்களா, இல்ல சும்மா நாச்சுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கிறோம் அதனால இப்படி ஒரு கேம் ஆடுனேன்னு சொல்லி சொல்ல வரீங்களா? எனக்கு புரியவே இல்லை, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கேன். இல்ல நேத்து என்னன்னா சௌந்தர்யா கூட்டு உனக்கு ஆர்கானிக் ஃபேன்ஸ் தான் இருக்கு, உனக்கு ஆர்கானிக் சப்போர்ட்டர்ஸ் தான் இருக்குது, அதான் உனக்கு கைத்தட்டல் வருதுன்னு சொல்லி சௌந்தர்யாட்ட ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. எதுக்கு அப்படின்னு மாதிரி தான் இருக்கு, எப்படி எதுக்கு அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. மொத்தத்துல முத்து உடஞ்சி உட்காந்துருக்காப்புல. என்ன பொறுத்தவரைக்கு முத்து இதுக்கப்புறம் கம்பேக் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கம்பேக் கொடுக்கலாம். வீட்டுக்குள்ள ஒரு நான் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஒரு நாலு பேர் வராங்கன்னு நினைக்கிறேன். அந்த நாலு பேரும் அஞ்சு பேரும் லைட்டாக வந்து முத்துக்குமாரன் சின்ன மோட்டிவேஷன் கொடுத்தா கண்டிப்பாக முத்துக்குமாரன் கம்பேக் கொடுத்துருவான். வீட்டுக்குள்ள வர்ற யாராவது ஒருத்தர் லைட்டா ஃபேட்மேனை பிடிச்சி சின்னதா ஏன் சார் இப்படி பண்றீங்க, வெளியும் சப்போர்ட் பண்ணிட்டு உள்ளே வந்து முத்துக்குமாரனுக்கான நேம் காலியாகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்றீங்க சார்னு சொல்லிட்டு ஃபேட்மேனை பிடிச்சி யாராச்சும் ஒருத்தர் பேசுனாங்கன்னா கண்டிப்பா அது முத்துக்குமரனுக்கு பிளஸ்ஸா மாதிரி முத்துக்குமரனுக்கு ஓட்டுக்களா மாறும். அப்படி இல்லையா இந்த விஷயம் தொடர்ந்து போயிட்டே இருக்கா, ஃபேட்மேன் சார் திரும்ப திரும்ப அவர் பண்ண விஷயங்கள் கரெக்டுன்னு சொல்லி நியாயப்படுத்த விரும்பிட்டே இருக்காரா, அது கண்டிப்பா முத்துக்குமரன் தான் பாதிக்கும் அப்படிங்கிறத நான் ஓப்பனா சொல்றேன். கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா அது பாதிக்கும். ஏன்னா மூச்சுக்கு முப்பது தடவை முத்துக்குமரன் ஃபேன்ஸ் பார்த்துப்பாங்க, முத்துக்குமரன் பார்த்துப்பான், முத்துக்குமரன் தான் பெஸ்ட், முத்துக்குமரன் தான் டைட்டில், முத்து முத்துன்னு முத்து பாயிண்ட் தான் வந்துட்டே இருக்கு. அப்ப கண்டிப்பா ஃபேட்மேன் சார் என்ன பண்ணாலும் அது முத்துவை தான் போய் சேரும். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த கேம் எப்படி வேணா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா விட்டுற மாட்டான்னு தோணுது, இது ஏதோ ஒரு வகையில தோணுது, பார்க்கலாம். யாருமே விட்டுற மாட்டாங்க. ஜாக்லின் விட விட போறதில்ல, சௌந்தர்யா விட போறதில்ல. மக்கள் நீங்க யாரை விட போறீங்க, யாருக்கு அந்த கப்பத்தி கையில கொடுக்க போறீங்க அப்படிங்கிறதுல உங்க கையில தான் இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. உங்ககிட்ட கடைசியா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். ஒருவேளை அந்த கடைசி ஒரு வாரம் அந்த அஞ்சு நாட்கள் எக்ஸ் கண்டஸ்டன் உள்ள வந்த நாட்கள் மட்டும் இந்த பிக் பாஸ் சீசன்ல இல்லாம இருந்திருந்துச்சுன்னா மேபி எனக்கு தெரிஞ்ச அவுட் சைட்ல இருக்க இந்த இவ்வளவு பெரிய டாக்ஸிக் விஷயங்கள் நடந்திருக்காதுன்னு எனக்கு தோணுது. இவ்வளவு பெருசா டாக்ஸிக்கா மாறாம எப்பவும் போல நார்மலா மாத்தி மாத்தி சும்மா அப்படியே திட்டிட்டு அப்படியே போயிருந்திருப்பாங்க. இவ்வளவு பெருசா டாக்ஸிக்கா மாதிரி ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தரை மாத்தி மாத்தி ஒரு டிஃப்ரெண்டா அடிச்சுக்கிட்டு வார்த்தைகளை பயங்கரமா கடத்திக்கிட்டு இந்த மாதிரி போயிருக்கான்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க.